ஒரு ஹானஸ்ட் கேள்வி கேட்கட்டுமா? நீங்கள் எத்தனை தடவை சிவனை கூப்பிட்டுருக்க, அழுதுருக்க, வாக்கெடுத்திருக்க, இதை மட்டும் சரி பண்ணணும்னு மனசுக்குள்ளே சொல்லியிருக்க, ஆனால் எதுவும் மாறலைன்னு உங்களுக்கு தோணுதா? அப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் தவறாக சிவனை கூப்பிடலை, சிவனும் உங்களை இக்னோர் பண்ணலை. பிரச்சனை வேறு இடத்துல இருக்குது. ஏன்னா சிவன் நம்ம ப்ராப்ளத்துக்கு ஆன்சராக வரலை, அவர் நம்ம ஆன்சராக மாற வைக்க தான் வரார். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் சின்னதாக இல்லை, ரொம்ப ஆழமாக வேலை செய்யும். இங்கே நான் நேராக ஒரு விஷயத்தோட ஆரம்பிக்கலை. ஏன்னா வாழ்க்கையில் நாம் எதையுமே நேராக ஆரம்பிக்க மாட்டோம். எல்லாமே ஏதோ ஒரு வழியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். நீங்கள் வாழ்க்கையில் எப்போவாவது எதுவுமே பேச முடியாமல் மனசுக்குள்ளே அடங்கி சும்மா உட்கார்ந்துருக்கீங்களா? அந்த நேரத்தில் யாராவது பக்கத்தில் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டால் கூட பதில் சொல்ல முடியாத நிலை. அந்த சைலன்ஸ் அந்த சைலன்ஸ் தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப உண்மையான இடம். பாருங்க, சில வலிகள் சத்தமாக இருக்காது, கத்தி அழ வைக்காது, ஆனால் உள்ளுக்குள்ளே மெதுவாக மெதுவாக நம்மை காலி பண்ணிவிடும். அந்த மாதிரி நேரங்களில் சிலர் சொல்வாங்க, சிவனை கூப்பிட்டா என்ன கிடைக்கும், பூஜை பண்ணினா என்ன மாறும், வாழ்க்கை மாறலையே. உண்மையாக சொல்லணும்னா நண்பா, இந்த கேள்வி தப்பில்லை. ஏன்னா இந்த கேள்வி ஒரு நம்பிக்கை இல்லாத மனசிலிருந்து வரலை, ஒரு ரொம்ப காயப்பட்ட மனசிலிருந்து வருது. இங்கே தான் ஒரு விஷயத்தை மெதுவாக புரிஞ்சுக்கணும். சிவன் ஏடிஎம் மிஷின் இல்லை, நம்ம போய் பட்டன் அழுத்தினா உடனே சொல்யூஷன் வர்றதுக்கு. சிவன் அப்படின்னா நம்ம ப்ராப்ளமை உடனே ரிமூவ் பண்ண வரல, நம்ம ஸ்ட்ராங்காக ஆக்க தான் வரார். நீங்கள் கவனிச்சிருக்கியா நண்பா, சிவனுடைய உருவமே அப்படிதான். அவர் சிரிக்கலை, அவர் அழலை, அவர் கோபப்படலை, அவர் ஓடலை, அவர் உட்கார்ந்திருக்கார். அந்த உட்கார்ந்திருப்பதே ஒரு பெரிய பதில். வாழ்க்கையில் எல்லாம் உடைஞ்ச நேரத்தில், எல்லாம் குழப்பமாக இருக்கும்போது நீங்கள் ஓட வேண்டிய அவசியமே இல்லைன்னு அவர் சொல்ல வந்த வர்ற மாதிரி. சில நேரம் எதையும் சரி பண்ணாமல் சும்மா இருக்க தெரிஞ்சால் போதும் நண்பா. நீங்கள் இதை கேட்டுட்டு இதையெல்லாம் பேசுகிறது சுலபம்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப தனிமையாக இருந்த நேரங்களை நினச்சி பாருங்கள். அப்போது யாராவது உங்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லை. ஆனால் யாராவது பக்கத்தில் சும்மா உட்கார்ந்திருந்தாலே மனசு கொஞ்சம் லேசாக ஆயிருக்கும். அதுதான் சிவன். அவர் சால்வ் பண்ண வரலை, உன்னோட உட்கார வரார். இன்னொரு விஷயம் நண்பா, ரொம்ப முக்கியமானது. நாம் நினைக்கிற மாதிரி நாம் சிவனை தேடி போய் அவர் நமக்கு காட்சி தர மாட்டார். சிவன் யாரையும் வா என்னை வணங்குன்னு அழைக்க மாட்டார். ஆனால் ஒரு விஷயம் நடக்கும். ஒரு நாள் நீங்கள் முழுக்க உடைஞ்சிருப்பா, பொய் பேச முடியாத அளவுக்கு நீங்கள் டயர்டாக இருப்பா. அப்போது நீங்கள் எந்த ப்ரேயரும் பண்ண மாட்டா, எந்த மந்திரமும் சொல்ல மாட்டா. சும்மா மனசுக்குள்ளே போதும்னு மட்டும் சொல்லுவேன். இந்த வாழ்க்கையே போதும், முடிச்சிடலாம் அப்படி தோணும். அந்த நேரத்தில் தான் நண்பா சிவன் உங்களை தேர்ந்தெடுக்க ஆரம்பிப்பார். ஏன்னா அந்த போதும்னு சொல்கிற இடம்தான் ஈகோ உடைஞ்ச இடம். சிவன் பெரிய ஒரு பக்தன்கிட்ட இல்லை, அவர் உடைஞ்ச மனிதன்கிட்ட தான் இருப்பார். அதனால் தான் சிவனை கூப்பிட்டா உடனே சேஞ்ச் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மாற ஆரம்பிப்பாய். உங்கள் ரியாக்ஷன் மாறும், உங்கள் கோபம் மெதுவாக குறையும், உங்கள் சைலன்ஸ் ஆழமாகும். ஒரு நாள் நீங்கள் கவனிப்பாய், பிரச்சனை இன்னும் இருக்குது, ஆனால் நான் அது இல்லை. அதுதான் சிவபோதம் நண்பா. வாழ்க்கை சரியாகிறதில்லை, நீங்கள் சரியாக நிற்க ஆரம்பிப்பது தான் வாழ்க்கை. இதை கேட்டுட்டு சிலர் இன்னும் சொல்லுவாங்க, அப்போ சிவனை வேண்டாமே, இவ்வளோ பிரச்சனை முடியலன்னா எதுக்கு சிவனை கும்பிடுறது? இல்லை நண்பா, அப்போதான் உண்மையாக சிவனை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். சிவன் உங்கள் வாழ்க்கையை சேஞ்ச் பண்ண வரல, உங்களை வாழ்க்கையோட ஃபைட் பண்ண முடியாத அளவுக்கு அமைதியாக ஆக்க வர்றார். நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் டிசிஷன்ஸ் மாறும், உங்கள் பார பாதை மாறும், உங்கள் வாழ்க்கையும் மாறும். ஆனால் அவர் அதை ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். இப்போது இந்த வீடியோ முடிஞ்சதும் உடனே எதுவும் நடக்காது. ஆனால் இன்று இரவு நீங்கள் தனியாக உட்கார்ந்திருக்கும்போது இந்த வார்த்தைகள் சின்னதாக நினைவுக்கு வந்தால் அப்போது இந்த வீடியோ பர்பஸ் நிறைவேறிடும் நண்பா. இவ்வளவு நேரம் நீங்கள் கேட்டிருந்தால் நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும். நீங்கள் ரொம்ப வலிமையான மனிதன். ஏன்னா உடைஞ்ச மனதோட அமைதியாக கேட்க அனைவருக்கும் முடியாது. இந்த வீடியோ முடிஞ்சதும் உடனே உங்கள் வாழ்க்கை மாறிடாது. பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே முழுக்க முழுக்க இல்லாமல் நிற்க ஆரம்பிப்பீங்க. அதுதான் சிவபோதம். சிவன் உங்கள் கஷ்டத்தை உடனே எடுத்துட மாட்டார். ஆனால் அந்த கஷ்டத்துக்குள்ளே நீங்கள் தனியாக இல்லைன்னு உணர வைப்பார். இன்று இரவு நீங்கள் தூங்கும் முன்னாடி ஒரு நிமிஷம் சும்மா உட்காருங்க. எதுவும் வேண்டாம், எதுவும் கேட்க வேண்டாம். ஒரு ஆழமான சுவாசம், அவ்வளவுதான். அந்த சைலன்ஸில் நீங்கள் சிவனை தேட வேண்டாம் நண்பா. அவர் அங்கே இருந்துக்கிட்டே இருப்பார். சில விஷயங்கள் சத்தமாக நடக்காது, அவை மெதுவாக ஆழமாக உள்ளே நடக்கும். சரி நண்பா, இந்த வீடியோ உங்கள் மனசை சின்னதாக தொட்டிருந்தா அது சிவனோட ஒரு மௌன புன்னகைன்னு நினச்சிக்கோங்க. அமைதியாக இருங்க, உங்களை நம்புங்க. சிவன் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார்.